பழம் எங்க தாத்தா வச்சிருக்காரு பாரு, பெரிய பழமா.
என்ன கசலி பழமா?
ஆஹா, அதுக்கு மேல.
அப்படின்னா ஆ
எம்மா என் தாத்தா ஏகப்பட்ட பழம் வச்சிருக்காரும்மா.
என்ன பழம் வச்சிருக்காரு?
பழம் வேணும்னா என் தாத்தாட்ட போ.
நான் போனா
சர்பத், கூல்ட்ரிங்க்ஸ், தண்ணி எது வேணும்னா எங்க அண்ணங்கிட்ட போ.
சரிடா.
ஆமா, ஏகப்பட்ட வகையில கிடைக்கும்.
அம்மா
வெயில் காலத்துல சூடாக, வெயில் காலத்துல சூடாகவும், மழை கா ஆ வெயில் காலத்துல குளிராகவும், மழை காலத்துல சூடாகவும்.
முட்டா வெயில் காலத்துல குளிராகவும் உன் புத்தி மதிக்கு இருடா, உன் புத்தி மதிக்கு என் அக்கா விட புட்டை தின்னு, என் அக்கா விட புட்டை தின்னு.
ஆ ஏம்மா யாரோட புட்டை? என் அம்மா அவங்க அக்கா புட்டு விளைஞ்சு போயில இருக்கு. என்ன புட்டு?
சத்தா சம்பா புட்டு.
சம்பா புட்டா? சம்பா புட்டா?
ஆமா சத்தா நக்கி பாரு இல்லைன்னா.
ஏம்மா சூப்பர் புட்டு தான். இங்க பாரும்மா.
அம்மா ஏண்டா போனா போட்டும்.
அப்ப அதெல்லாம் போனா போட்டோம். அன்பான பெரியவர்களுக்கும் இங்க பாருற பாப்பா, தப்பா தவறா பேசக்கூடாது, தப்பா தவறா ஆடக்கூடாது.
பெரியவர்களுக்கும் பேசாதீங்க, ஆடக்கூடாது.
எதுக்கு தெரியுமா?
எதுக்கு
எங்க தாய்மார்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
அம்மா?
அக்காமார்களே, அம்மாமார்களே, விடிய விடிய பாருங்க, ஏகப்பட்ட நிகழ்ச்சி இருக்கு. ஆமா, பிள்ளை அக்னி சட்டி ஆட்டம், தீப்பந்த ஆட்டம், சொடலமாட சாமி ஆட்டம், வாழைக்காய் வெட்டு, ஏகப்பட்ட கதைகள், ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் இருக்கு. ஆமா, எடுத்தோடனே சப்புன்னு இருக்குன்னு கேட்டியாது நினைக்க வேண்டாம். போக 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 கொஞ்சம் தெளிச்சலாகும். ஆ பாப்பா, அப்ப அதெல்லாம் போனா போட்டுமா?
அம்மா ஏன்பா போனா.